ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, காஃபி பவுடரில் ஜெல்லி தான் செய்ய போகிறோம். அகரகர் வந்து அதுக்கு நான் எடுத்திருக்கேன். அகரகர் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன். இது ஊறினா தான் நல்லா செய்ய முடியும். அப்புறம் வந்து காஃபி பவுடர் ப்ரூ தான் தண்ணியில் கலக்கி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து சர்க்கரை தேவையான அளவு. இப்போ நம்ம எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு அகரகர் ஊற வச்சோம்ல, அதை எடுத்து இதில் ஊற்றிட்டு நல்லா வந்து அது கரையிற அளவு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அது நல்லா வந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த சர்க்கரையை போட்டு நல்லா வந்து கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கணும். நல்லா வந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதுக்கு வந்து தேவையான அளவு அது தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஃபில்டர் வச்சு வந்து நம்ம வந்து வடிச்சிடணும். ஏன்னா ஒரு மண் இந்த மாதிரி சர்க்கரையில் இருந்துச்சுன்னா அதனால் வந்து அதெல்லாம் வந்துடும். அதுக்காக வந்து இந்த எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதை வடித்து எடுத்தாச்சு. மறுபடியும் அதே கடாயை வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம அந்த வடித்து வச்சோம்ல அதையவே ஊற்றி காஃபி பவுட்ரு அது கலக்கி வச்சோம்ல அது கொஞ்சம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் மிக்ஸ் ஆனால் போதும். ஹீட் ஆனால் அப்புறம் ஒரு பிளேட் எடுத்து இதை வந்து சூடாறுனதுக்கப்புறம் மாற்றிட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். ஒரு 1 ஹவர் மட்டும் இருந்தால் போதும். நல்லா வந்து ஜெல்லி பதத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா செம்மையாக வந்திருக்குங்க ஜெல்லிஸ். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன். செம்மையாக சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். ஈஸியான பொருளை வச்சு தான். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Okay, bye.